இஸ்லாத்தில் பெண்கள் மெட்டி அணிவது அனுமதிக்கப்பட்டதா? மெட்டி அணிவதை பொறுத்த வரைக்கும் இஸ்லாத்துல தடையெல்லாம் இல்லை. சில காரியங்கள் மார்க்கத்துல தடுக்கப்பட்டிருக்காது, செய்யலாம். ஆனால் புறக்காரணங்களினால் அது தடுக்கப்ப தடுக்கப்பட்டதாக மாறும். அதுல ஒரு வகை என்னன்னு கேட்டா, ஒரு காரியம் முஸ்லிம் அல்லாத சமூகத்தால் மத ரீதியாக நம்பிக்கை சார்ந்த ஒரு காரியமாக செயல்படுத்தப்பட்டால் நாமும் அதே காரியத்தை அதே அடிப்படையில் செய்வதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். மந்த ஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். யாரு பிற கூட்டத்தாருடைய கூட்டத்தாருக்கு ஒப்பாக நடக்கிறார்களோ, அவர்களை போல நடக்கிறார்களோ, அவரும் அவர்களை சார்ந்தவர்களே. அப்ப அடுத்த சமுதாயத்தவர்களுடைய சமுதாய நிகழ்வுகளாக நம்பிக்கை சார்ந்த வழிமுறைகளாக ஒரு காரியம் பின்பற்றப்பட்டால் நம்மளும் அதே செய்யும் பொழுது நம்மளும் அந்த கூட்டத்தில் உள்ள ஆள் மாதிரி தெரியும். அதுக்காக வேண்டி தவிர்த்துக்குங்க என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் சிலது வரும். உதாரணமா பொட்டு வைக்கிறது இருக்குது. பொட்டு வைக்கிற மார்க்கத்துல ஹராமா? ஹராம்லாம் இல்லை. ஆனா நாம இங்க என்ன சொல்லுவோம், இந்தியாவுல பொட்டு வைக்காதீங்க, தமிழ்நாட்டுல பொட்டு வைக்காதீங்க. தமிழகத்துல பொட்டு வைக்கல, அதே பீகாருக்கு போங்க முஸ்லீம்கள் பொட்டு வச்சிருப்பாங்க, அங்க நாம அதை ஹராம்னு சொல்ல மாட்டோம். இந்தோனேசியா போங்க பொட்டு வச்சிருக்கிறாங்க, அங்க நாம ஹராம்னு சொல்ல மாட்டோம். என்ன காரணத்தினால சொல்ல மாட்டோம் அப்படின்னா, அங்க பொட்டு வைத்தல் என்பது வெறுமனே அழகு சார்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இங்க பொட்டு வைத்தல் என்பது ஆன்மீகம் சார்ந்ததாக, அவங்களுடைய இந்து மத நம்பிக்கை சார்ந்ததாக வைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப மத கலாச்சாரம் கலந்து விட்ட காரணத்தினால இங்க பார்க்கிற பார்வை வேறு, அங்க பார்க்கிற பார்வை வேறு. அதே மாதிரி தான் மெட்டி அணிவதை பொறுத்த வரைக்கும் மெட்டிங்கிற பொருளோ அதை அழகுக்காக பயன்படுத்துறதோ மார்க்கத்துல தப்பில்லை. ஆனா அது மெட்டி அணிதல்ங்கிற ஒரு திருமண சடங்குகளில் ஒன்றாக, நம்பிக்கைகளில் ஒன்றாக, கணவர் இறந்து விட்டால் அந்த மாதிரி ஆபரணங்களை எல்லாம் கலற்றுகிற நம்பிக்கை சார்ந்த செயல்பாடுகளில் ஒன்றாக அமைந்திருக்கிற காரணத்தினால மெட்டியை இங்க தவிர்த்துக்குங்கிறோம். இந்த மாதிரியான சந்தேகங்களோ குழப்பங்களோ இல்லாத ஒரு பகுதியா இருந்தா தாராளமா மெட்டி போட்டுக்குங்க, அது ஒண்ணும் மார்க்கத்தில் குற்றமானதாக கருதப்படாது. எனவே சில காரியங்கள் நேரடியாக தடையாக இருக்கும், சிலது புற காரணங்களினால் தடுக்கப்பட்டதாக மாறும். கிட்டத்தட்ட இந்த மெட்டியும் அந்த வகையை சார்ந்ததாகத்தான் இருக்கிறது. எனவே நாம இங்க நாம வாழுகிற பகுதியில தவிர்த்துக் கொள்வது சரியானது.